திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் திரு கு அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைவர் திரு முத்து பலவேசம் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாநில மகளிர் அணிச் செயலாளர் திருமதி டாக்டர் என் தீபா அவர்களின் ஆலோசனை பேரிலும் அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் புகைப்படத்தை மகளிர் அணி சார்பாக மாட்டுவது என தீர்மானிக்கப்பட்டது. சேரன்மகாதேவி மேற்கு ஒன்றிய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திருமதி சுப்புலட்சுமி கிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலும் சேர்மகாதேவி மேற்கு ஒன்றிய தலைவர் க இசக்கிமுத்து அவர்களின் முன்னிலையில் முதலமைச்சர் புகைப்படம் மாட்டப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தாமரை சொந்தங்கள் சேரி மேற்கு மண்டல துணைத் தலைவர் எம் சக்திவேல் முருகன், சேரி மேற்கு மண்டல செயலாளர் ஆர் குமார், முன்னாள் மண்டல தலைவர் டி ராமராஜன், தொழில் பிரிவு அணி என் மாரியப்பன், ஒன்றிய தலைவர் எஸ் அமுதன், வர்த்தக அணி பிரிவு ஒன்றிய தலைவர் இசக்கிமுத்து, ஓபிசி அணி மாவட்ட தலைவர் எஸ் நல்லசிவம், எக்ஸ் டேவிட் தேவேந்திரன், பட்டியல் அணி மாவட்ட செயலாளர் ஏ மோடி கணேசன், சக்தி கேந்திர பொறுப்பாளர் எஸ் பிரகாஷ், கிளை தலைவர் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் கே முருகானந்தம், பிஜேபி உறுப்பினர் எம் சந்தனபாண்டியன், சக்தி கேந்திர பொறுப்பாளர் எக்ஸ் சக்சஸ் சங்கர், சக்தி கிளை தலைவர் we Anand, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ஜி ஜெயராஜ் மற்றும் தாமரை சொந்தங்கள் கலந்து கொண்டனர்.
ஏமாற்று சாராயக்கடை. பாரத் மாதா கி. அண்ணாமலை. பாரத் மாதா கி. ஓம் ஓம் காளி. சாராயக்கடை, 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 மக்களை ஏமாற்று சாராயக்கடை. திமுக அரசாங்கம் ஒழிக! திமுக அரசாங்கம் ஒழிக! திமுக அரசு இன்னும் இன்னொரு வாட்டிங்க. பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! அண்ணாமலை திமுக அரசாங்கம், ஏழை மக்களின் திமுக அரசாங்கம். சாராயக்கடை, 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 மக்களை ஏமாற்று சாராயக்கடை, மக்களை ஏமாற்று சாராயக்கடை. பாரத் மாதா கி! அண்ணாமலை.
இருங்க, வரேன் வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசோட நிறுவனங்கள் அனைத்து நிறுவனங்களிலும் முதல்வர் அவர்களுடைய புகைப்படம் இடம்பெறணும் அப்படின்றது கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த எல்லா அரசு நிறுவனங்களிலும் இருக்கக்கூடிய புகைப்படம் தவிர தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக், அதாவது தமிழ்நாடு கார்பரேஷன் மார்க்கெட்டிங் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய டாஸ்மாக் நிறுவனம் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் கோடி ஆண்டுக்கு வருமானம் கொடுக்குது தமிழ்நாடு அரசுக்கு. இந்த நிறுவனத்துல மட்டும் முதல்வர் அவர்களுடைய புகைப்படம் இடம்பெறாதது, இடம்பெறல. அதனால அதை வச்சு நம்மளுடைய மாநில தலைவர் அன்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா டாஸ்மாக் கடைகளிலும் முதல்வர் அவர்களுடைய புகைப்படம் பாரபட்சம் இல்லாம இடம்பெறணும், அதை நம்முடைய பாஜக நிர்வாகிகள் செய்யணும் அப்படின்னு அவங்களோட கட்டளைப்படி இன்னைக்கு சேரை மேற்கு ஒன்றியம் திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் வீரவநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் அலுவலகத்துல நாங்க முதல்வர் அவர்களுடைய புகைப்படத்தை ஒட்டிட்டு வந்திருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, வந்தே வந்தே வந்தே, ஜெய் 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 ஜெய்.